நெல்லையில் பேருந்து நிறுத்தத்தில் அமையப்பட்டுள்ள பயணிகள் நிழற்குடை காணவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். நெல்லையில் ஐம்பத்தி ஐந்து வார்டுகள் கொண்ட மாநகராட்சியில் ஆறாவது வார்டு பகுதிக்குட்பட்ட மாநகராட்சியில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சமாதானபுரம் பகுதியில் பேருந்து நிறுத்தத்தில் நின்றுதான் மக்கள் மாநகரின் விரிவாக்க பகுதியான கேடிசி நகர் தொடங்கி தூத்துக்குடி, திருச்செந்தூர் பகுதிகளுக்கு பயணப்பட பேருந்துகள் ஏறி செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக சமாதானபுரம் பகுதியில் இருந்த இரண்டு பேருந்து நிறுத்தங்களை நிழல் குடைகளுடன் அகற்றினர். தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையின் விரிவாக்க பணிகள் இந்த ஆண்டு மார்ச் மாதம் முடிவுற்றது. ஏப்ரல் மாதம் ஒப்பந்தக்காரர்களுக்கு கணக்கு முடிக்கப்பட்டது. ஆனால் ஆறு மாதங்கள் கடந்தும் இன்று வரை பேருந்து நிறுத்தங்கள் மீண்டும் கட்டித்தரப்படவில்லை. இதனால் பேருந்துக்கு காத்திருக்கும் பயணிகள் வெயிலிலும் மழையிலும் தற்காலிகமாக போடப்பட்டுள்ள ஓலைப்பந்தலின் கீழ் ஒதுங்கி நிற்கின்றனர். நிரந்தர தீர்வு வேண்டி பலமுறை மாநகராட்சியிடம் முறையிட்டால் அவர்கள் நெடுஞ்சாலைத்துறையை கை நீட்டுகிறார்கள். நெடுஞ்சாலைத்துறையினரிடம் கேட்டால் மாநகராட்சியை கை காமிக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு காணும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே நிழற்குடை இல்லாத இடத்தில் கருப்பு குடைகள் ஏந்தி பொதுமக்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என ஆறாவது வார்டு கவுன்சிலர் பவுல்ராஜ் தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறுகையில்.
அதாவது வடிவேல் வந்து ஒரு படத்துல இங்க வெட்டின கிணற காணும் பாரு, அதே மாதிரி நாங்க மேல வச்சிருக்கக்கூடிய போட்டோ வந்து இங்க இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு. அது கூகுள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம் எடுத்த போட்டோ இது. அதுல அந்த பஸ் ஸ்டாண்டு இல்ல. இதை சொல்றதுக்கு தான் நாங்க வந்து பஸ் ஸ்டாண்டை காணும்னு சொல்லி வடிவேலை வச்சு, அதாவது இந்த அரசுக்கு சாதகமா பேசின அதே வடிவேலை வச்சு இந்த அரசுக்கு சாதகமான கேள்வியை கேட்டிருக்கோம். பாளையங்கோட்டை தொகுதியின் முக்கியமான ஒரு இடமான பாளை சமாதானபுரம், இந்த இடத்துல சாலை விரிவாக்க பணிக்காக இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்த இரண்டு பேருந்து நிறுத்தத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே இருந்த பேருந்து நிறுத்தத்தை எடுத்துட்டாங்க. சாலை வேலை வந்து கடந்த மார்ச் மாதம் முடிவடைந்தது. ஏப்ரல் மாதம் அந்த ஒப்பந்தக்காரர் பில்லும் வாங்கிட்டாரு. ஆனா இப்ப இந்த சாலை வேலையின் போது எடுத்த இந்த பேருந்து நிறுத்தத்தை திரும்ப நிறுவுங்கன்னு சொன்னா நெடுஞ்சாலைத்துறை என்ன சொல்லுதுன்னா மாநகராட்சின்னு சொல்லுது. மாநகராட்சியில கேட்டா நெடுஞ்சாலைத்துறைன்னு சொல்றாங்க. எங்களுடைய ஒரே ஒரு கேள்வி தமிழக முதல்வருக்கு, நெடுஞ்சாலைத்துறை வந்து தமிழக அரசுக்கு கீழேயும் மாநகராட்சி வந்து ஆந்திர அரசுக்கு கீழேயுமா செயல்படுது? உங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய இரண்டு நிர்வாகங்கள் இவங்களை கேளுங்க அவங்கள கேளுங்கன்னு மக்களை அலகழிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அப்ப இதுக்கான தீர்வு என்ன? அதிகாரிகளுடைய இத்தனை இத்தனை அலட்சிய பதில் நிமித்தமாக நீங்க எப்படி நல்லாட்சி கொடுக்க முடியுங்கிற கேள்வியை தான் இந்த இடத்துல கேட்கிறோம். இந்த இடத்துல வெயிலுக்கும் மழைக்கும் மக்கள் கஷ்டப்படுறதுனால இன்னைக்கு பேருந்து நிறுத்தத்துக்கு பதிலாக நாங்கள் இந்த கொடையை பேருந்து நிறுத்தமாக மக்களுக்கு பிடிச்சு காட்டி பேருந்து நிறுத்தத்தை காணவில்லைன்னு சொல்லி இந்த பதாகை வைத்து இன்னைக்கு எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். நன்றி.